வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது காரை நிறுத்தி ஓடி வந்து ஒயர் கூடையை நீட்டிய பெண்.
உடனே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு, இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
5
நாள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது ஊட்டி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
அதன்
அதன்படி கடந்த 12ஆம் தேதி ஊட்டி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் குவிந்து stalin அவர்களை வரவேற்று வருகின்றனர்.
அதன்
அதன்படி தன்னை பார்ப்பதற்காக சாலையின் ஓரங்களில் நின்று கொண்டிருக்கும் பொதுமக்களை பார்த்து கையசைத்தபடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்று வருகிறார்.
மேலும்
மேலும் ஒரு சில இடங்களில் தன்னுடைய காரை ஓரம் கட்டி நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கி வந்து சந்திப்பதற்காக நிற்கும் பொதுமக்களுக்கு கை கொடுத்து அவர்களிடம் நலம் விசாரித்து வருகிறார் முதலமைச்சர் stalin.
தன்னை இதனால்
இதனால் அந்த பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலொன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நேற்று காலை ஊட்டியில் மலர் கண்காட்சியை திறந்து வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார்.
அதன்
அதன்படி பல்வேறு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நேற்று இரவு ஊட்டி தமிழகம் விருந்தினமலைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் சென்று கொண்டிருந்தார்.
அப்போது
அப்போது சாலையின் இருபுறங்களிலும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் நின்று கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்து கொண்டிருந்தனர்.
அதன்படி
அதன்படி தன்னுடைய காரை மெதுவாக இயக்க சொன்ன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுமக்களுக்கு கையசைத்தபடி சென்று கொண்டிருந்தார்.
அப்போது
ஒரு பெண் சிறிய ஒயர் கூடையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது காரின் அருகில் ஓடி வந்தார். இதனை கண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென தன்னுடைய வாகனத்தை நிறுத்துமாறு டிரைவரிடம் கூறினார்.
பின்னர்
முதலமைச்சரின் அருகில் ஓடி வந்த அந்த பெண் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அந்த ஒயர் கூடையை கொடுத்தார்.
இதனை
வாங்கி பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழகாக இருக்கிறது என்றும் நீங்கள் செய்தீர்கள் என்றும் கேட்டார். ஆம் என்று கூறிய அந்த பெண் இந்த ஒயர் கூடை உங்களுக்காகத்தான் கொண்டு வந்தேன் என்று கூறினார்.
அப்போது
இது எனக்கா என்று ஆச்சரியமாக கேட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பின்னாடி என்னுடைய மனைவி காரில் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுங்க என்று கூறினார்.
மேலும்
மேலும் அருகில் இருந்த தன்னுடைய உதவியாளரிடம் இவர்களை என்னுடைய மனைவியின் இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறினார்.
அதன்படி
அதன்படி அந்த பெண்ணும் பின்னாடி இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி துர்கா stalin அவர்களது காருக்கு சென்று அவர்களிடம் இந்த ஒயர் கூடையை கொடுத்தார்.
அதனை
அதனை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட துர்கா stalin அவர்கள் அந்த பெண்ணிடம் பெயர் கேட்டு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இந்த ஒரு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் இது சம்பந்தப்பட்ட வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
தான்.
எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்பொழுதும் பொதுமக்களிடத்தில் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.